Thangalaan Pa Ranjith இயக்கத்தில் நம்ம chiyaan vikram நடிப்பில் ஆகஸ்ட் 15ஆம் தேதி பிரம்மாண்டமான முறையில் ரிலீஸ் ஆன ஒரு படம் தான் thangalaan. இந்த படம் வந்து பார்த்திங்கன்னா மிகப்பெரிய எதிர்பார்ப்பு இருந்துச்சு. கிட்டத்தட்ட 1.5 வருஷம் 2 வருஷம் வந்து இந்த ப்ராஜெக்ட் நடந்துச்சு. ஸோ இந்த படம் நிச்சயமாக பா ரஞ்சித்துக்கு இன்னொரு சார்பட்ட பரம்பரையாக இருக்கும் அப்படின்னு தான் எல்லாரும் நினச்சோம். இன்னொரு பக்கம் சியான் விக்ரமுக்கும் இந்த படம் ஒரு மிகப்பெரிய ஒரு பிளாக் பஸ்டராக, கிட்டத்தட்ட அன்னியன் மாதிரி ஒரு மெகா பிளாக் பஸ்டராக ஆல் டைம் ஒரு மிகப்பெரிய வெற்றி படமாக அமையும் அப்படின்னு தான் எதிர்பார்த்து காத்திருந்தோம். ஆனாலும் கூட இந்த படம் எவ்வளவு கஷ்டப்பட்டு நடித்தாலும் கண்டென்ட் சரியில்லை, அல்லது கண்டென்ட் உண்மையாலுமே தரமான கண்டென்ட்டாக இருந்தாலும் கூட அதை சொல்லும் விதம் ரொம்ப குழப்பமாவோ இல்லை ரசிகர்களுக்கு புரியாத மாதிரி ஏதாவது சொன்னோம்னா நிச்சயமாக அது மக்களிடம் வந்து ஒரு மிகப்பெரிய ஒரு பாதிப்பை ஏற்படுத்தாது. அது பேக் ஃபயர் ஆகி படத்தோட வசூலுக்கே ஆப்பு வச்சிரும் அப்படிங்கிறதுக்கான உதாரணமாக இந்த thangalaan படம் அமைஞ்சு போச்சு. ஸோ அதனால தான் பார்த்தீங்கன்னா முதல் நாள் முதல் காட்சியிலேருந்தே இந்த படத்துக்கு ஃபஸ்ட்டு கலவையான விமர்சனம்லாம் வர ஆரம்பிச்சது. அதுக்கப்புறம் நெகட்டிவ் விமர்சனம் வர ஆரம்பிச்சது. அப்படியே பார்த்தீங்கன்னா கூடவே வந்த demonte colony 2க்கு வந்து வசூல் அதிகமாக ஆரம்பிச்சது. போதாக வரைக்கும் இப்போ 2 வாரத்துலேயே பார்த்தீங்கன்னா இந்த வாழை, கொட்டுக்காளி இந்த மாதிரியான படங்கள் ரிலீஸ் ஆகி thangalaan படத்துக்கான வசூலுக்கு மிகப்பெரிய ஒரு காரணமாக அமைஞ்சிருச்சு. ஸோ இதனாலே பார்த்தீங்கன்னா thangalaan படம் மிகப்பெரிய வெற்றியை பெறவில்லை, ரொம்ப சுமாரான வசூல் தான் பெற்றிருக்கு அப்படிங்கிறதா விஷயமே. அது தமிழ்நாட்டில் மட்டும் கிடையாது, ஆந்திரா மற்றும் தெலுங்கானா இந்த மாதிரி மாநிலங்களையும் பார்த்தீங்கன்னா thangalaan படம் வந்து மிகப்பெரிய வரவேற்பை பெறலை, ரொம்ப ரொம்ப சுமாரான வசூல் தான் அப்படிங்கிறத எல்லாருக்கும் தெரிஞ்ச விஷயம். இப்போ இந்த நேரத்தில் தான் மிக முக்கியமான ஒரு ரிலீஸ் பண்ணுறாங்க அதே thangalaan படத்தை. எங்கே அப்படின்னா ஹிந்தியில் வந்து ரிலீஸ் பண்ணுறாங்க. ஏன்னா ஆகஸ்ட் 15ஆம் தேதி இந்த படத்தை ஹிந்திலையும் ரிலீஸ் பண்ணுவாங்க, பேன் இண்டியா படமாக தான் எடுத்தாங்க அப்படின்னு நினச்சா அப்போ தயாரிப்பாளர் கே gnanavelraja என்ன சொன்னார் அப்படின்னா, இந்த படம் வந்து ஹிந்தியில் ரிலீஸ் பண்ணலைங்க இப்போதைக்கு, அங்கே வேற ஒரு இஷ்யூ போயிட்டுருக்கு, அதனால் வந்து 2 வாரம் கழித்து நாங்கள் ரிலீஸ் பண்ணுறோம் அப்படின்னாரு. இப்போ சொல்லி வச்ச மாதிரியே ஆகஸ்ட் 30ஆம் தேதி இந்த thangalaan ஹிந்தியில் ரிலீஸ் ஆகுது. மும்பை மற்றும் நார்த் இந்தியா முழுக்க முழுக்க இந்த படம் ரிலீஸ் ஆகுது. ஸோ பொறுத்து வந்து பார்ப்போம். தமிழில் மிகப்பெரிய அளவில் ரொம்ப சுமாரான படம்னு பேர் வாங்கிய இந்த thangalaan தெலுங்கு, ஆந்திரா இங்கேயும் இதே பேர் தான். பட் அதையெல்லாம் ஹிந்தியில் முறியடித்து நம்ம தமிழில் சொன்ன சில பல குறைகளை வந்து அந்த டீம் சரி பண்ணி ஹிந்தி ரிலீஸ் பண்ணி ஒருவேளை ஹிந்தி ஆடியன்ஸ்க்கும் அது பிடிக்க வாய்ப்பு இருக்கா இல்லையா அப்படிங்கிறத நம்ம வந்து பொறுத்திருந்து பார்ப்போம். ஸோ ஆகஸ்ட் 30 ஹிந்தியில் thangalaan ரிலீஸ்.